THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சினிமா தோன்றி பல வருடங்கள் ஆனாலும் இன்று வரை யாராலும் அசைக்க முடியாத ஒரு சாதனையை படைத்துள்ளார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அது என்ன சாதனை என்று பார்ப்போம். நடிப்பின் மூலம் பல விருதுகளை பெற்ற சிவாஜி இந்திய சினிமாவில் மிகப்பெரிய சாதனை ஒன்றை படைத்துள்ளார். அது என்னவென்றால், veerapandiya kattabomman படத்தில் ஆங்கிலேயரை விரட்டி விரட்டி அடிக்கும் காட்சியை பார்த்துவிட்டு சிவாஜி நடிப்பிற்காக நேரில் பார்க்க வேண்டும் என எகிப்து நாட்டு பிரதமரான ஜமால் அப்துல் நாசர் என்பவர் ஆசைப்பட்டுள்ளார். அப்போது இந்தியாவில் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவிடம் veerapandiya kattabomman படத்தில் நடித்த நடிகரான சிவாஜியை நேரில் பார்ப்பதற்கு அனுமதிக்குமாறு கூறியுள்ளார். அதன் பிறகு சிவாஜியை நேரில் பார்த்து நடிப்பிற்காக பாராட்டியுள்ளார். மேலும் ஒரு நாட்டின் ஜனாதிபதி ஒரு நடிகரை தனிப்பட்ட முறையில் சந்திக்க வேண்டும் என கூறியது அன்றைய காலத்தில் பலரையும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமில்லாமல் சிவாஜியை பார்ப்பதற்காக சொந்த நாட்டிலேயே வந்து பார்த்த பெருமை சிவாஜியை தான் சேரும். அதே போல கலாச்சார தூதுவராக அன்றைய காலத்திலேயே அமெரிக்கா சென்ற ஒரே ஒரு நடிகர் சிவாஜி மட்டும்தான். இந்த மாதிரி சிவாஜி தனது நடிப்பை தாண்டியும் பல சாதனைகளை படைத்துள்ளார். இதுவரைக்கும் உலகிலேயே ஒரு நடிகருக்காக ஒரு நாட்டின் பிரதமர் வந்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.